திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் எட்டாவது பாடல். தோழிகள்லாம் சேர்ந்து எழுப்பிக்கிட்டே வராங்க. அப்படி போகும் பொழுது இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே படுத்து கிடக்க பொண்ணை பார்த்து அவங்களுடைய தலைவி, கூட்டத்தில் இருக்க தலைவி சொல்கிறா, விடிந்து விட்டதே, இந்த அக்ரிணியான கோழி கூட எழுந்திரிச்சிருச்சு, மற்ற பறவைகளும் கூட எழுந்திரிச்சு சத்தம் போடுது, சப்த சுரங்களை உடைய அந்த வாத்தியங்கள்லாம் முழங்குது, விடிய காலையில் ஊதக்கூடிய அந்த வெண் சங்கு அதுவும் ஊதுறாங்க, இதெல்லாம் உன் காதில் விழலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் அப்படின்னு சொல்லிட்டு, கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ அப்படின்னா, நாங்கள் எல்லாரும் உன் வீட்டு வாசலுக்கு வந்து இறைவனை பாடுறோம், அவனுக்கு சமமாக யாரையுமே சொல்ல முடியாத அப்படி ஒரு பரஞ்சோதி, அவனுக்கு மேலான கருணை, அவனுடைய கருணைக்கு யாரையும் ஒப்புமையும் சொல்ல முடியாது. அப்படி பற்றி அவனை நாங்கள் எல்லாரும் சொல்லி பாடிக்கிட்டு இருக்கோம், நீ எல்லாம் கேட்காம இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளவு நாள் இவ்வளோ இப்படிலாம் நாங்கள் பேசியும் நீ உறங்கிட்டு இருக்கே, இது என்ன உறக்கமோ, உன் வாசலை திறந்து வா அப்படிங்கிறாங்க. வாலி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எல்லா உலகத்தையும் ஆளும் இந்த ஆக்ஞா சக்கரத்தை உடைய சிவபெருமான் உனக்குள்ள இந்த அன்புடைமை ஆகும் வண்ணம் இப்படி தான் உனக்கு அருள் புரிஞ்சிருக்கானா, நீ இறைவனிடம் அன்பு உடையவள் ஆயிற்றே, அது எந்த எல்லைக்குள் நின்று விட்டது, நாங்கள் பாடியும் கேட்காமல் இப்படி படுத்து கிடக்கியே, ஆலியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, இப்படி இறைவன் உனக்கு அவனுடைய அன்பை இந்த விதத்தில் தான் உனக்கு காமிப்பியா நீ இறைவன் மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இனி நீ எழுந்து வா, எல்லா யுகங்களுக்கும் முதல்வன் ஆதி பரம்பொருளாக நிலையாக நிற்கும் ஒப்பற்ற எம்பெருமான் உமாதேவியை தன்னோட ஒரு பாகத்தில் வச்சிருக்கக்கூடிய இறைவனை பாடு. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோ எம்பாவாய் அப்படின்னு. ஏழை பங்காளன் அப்படின்னு சொன்னால் ஏழைகளின் பக்கத்திலேயே இருந்து அவனை பாதுகாக்கக்கூடிய தீன தயாளனாக இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாலி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆலியா நண்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய்.
கோழிகள் கூவுது, மேலும் மற்ற பறவைகள் எல்லாம் சத்தம் கொடுத்து எந்திரிச்சிருச்சு. ஏழு ஸ்வர ஸ்வரங்களுடைய இந்த வாத்தியங்கள்லாம் முழங்க விடியற்காலை ஊதும் இந்த வெண் சங்கு ஒலியும் கேட்குது. வெளி உலகத்தில் புறத்தில் இந்த இத்தனை ஒலிகளும் கே கேட்க நீ உன் வாசலில் வந்து நாங்கள் நின்று இப்படி இறைவனை பற்றி பாடக்கூடிய இந்த பாடல்கள்லாம் கேட்டும் அவனுடைய கருணைத்தன்மையை பற்றி நாங்கள் பாடுறோம். ஆனால் நீ அதெல்லாம் கேட்காம பேசாமல் இப்படி படுத்து கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை அழுத்தி வைக்கும் அது என்ன தூக்கமோ அது தெரியலையே, நீ உன் வாயிலை திறந்து வா. ஆஞ்ஞா சக்கரத்தையுடைய சிவபெருமானிடத்தில் உனக்குள்ள அன்புடைமை அது எவ்வண்ணம் இப்படித்தான் இருக்குமா? உன இறைவன் மேலே இருக்க அன்பு இவ்வளவுதானா? இவங்களுக்கெல்லாம் முன்னே இருப்பவன் ஒப்பற்ற சிவபெருமானை ஏழை பங்காளனை நீ எழுந்து வந்து பாடுவாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த இறைவ வழி நம்ம சென்று அடைகிறதுக்கு தடையாக இருக்கிறது இந்த தூக்கம் அப்படின்னு இந்த தூக்கத்தை விட்டு களைஞ்சி நம்ம இந்த ஆணவ மலை இருள் நம்ம ஆணவ நம்ம செய்யணும்னு நினச்சாலும் கூட செய்ய விடாமல் தடுக்கும். அதை விட்டு நம்ம உதறி வெளியே வந்தால் தான் நம்ம இறைவனை சென்று அடைய முடியும். திருச்சிற்றம்பலம்.